வணக்கம், welcome to Nagai Nimmi's veg kitchen. உங்கள் நிர்மலா சத்யமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்க்ரீடியன்ட், ஷார்ட் டெமோ, சுவையான சமையல். இந்த ஒரு பதிவை நீங்கள் முழுமையாக பார்க்கும்போது நிறைய செயல்முறைகள், இந்த ஒரு ரெசிபி மட்டும் இல்லாமல் நிறைய செயல்முறைகளை வடகம் செய்வதற்கு நீங்கள் கற்றுக்கலாம், தெரிஞ்சிக்கலாம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நாம் முருங்கைப்பூவில் வடகம் செய்ய போகிறோம். இந்த மாதிரி முருங்கைப்பூ இப்போ காய்கள் சீ சீசன் அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, மரமெல்லாம் வந்து அப்போ கழிப்பாங்க. அப்போ இந்த மாதிரி நிறைய பூ கிடைக்கும். இல்லை சில சமயத்தில் பூவே கூட விற்கிறவங்க இருக்கிறாங்க, மார்க்கெட்டில் கிடைக்கும். அது மாதிரி இது மாதிரி பூ கிடைச்சதுன்னா நல்லா தாரா காம்பு பெருசாக சுத்தம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதுக்குள்ள வாடின பூ அழுகின பூ மட்டும் ஒதுக்கிட்டு நல்லா தாராளமாக தண்ணி விட்டு நல்லா கையால் பிசைஞ்சு பிசைஞ்சு ரெண்டு இல்லது மூன்று தண்ணி விட்டு நல்லா அலசுங்க. இந்த பூவில் நமக்கு தெரியாத பூச்சி இல்லை, அதாவது பூச்சின்னு அதை குட்டி குட்டி எறும்பு வகைகள் இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லாவே அலம்ப சொல்கிறேன். அலம்பிட்டு நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம ஒரு நல்ல துணியில், நல்ல துணி, அதாவது ஈரம் இழுக்கிற துணியாக இருக்கணும், மொத்தமாக இருக்கணும். அதில் கொஞ்சமாக இதை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பெ பெரட்டி பெரட்டி, அதாவது அந்த ஷீட் அந்த துணியில் முழுசாக இல்லாட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பி பரப்பி விடுங்க. இடத்த மாற்றி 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 பரப்பிக்கிட்டே இருந்தோம்னா அந்த தண்ணி சுத்தமாக இழுத்து ஈரம் இல்லாத இருக்கணும். பூவில் வந்து எவ்வளோ தூரம் ஈரம் இல்லாமல் இருக்கணுமோ அவ்வளோ தூரம் ஈரம் இல்லாமல் இப்போ இருக்கணும். அதுக்கு ஆற வச்சாச்சு. இப்போ அந்த பூவுக்கு நான் ஒரு இது முக்கால் மாங்காய் தோல் எடுத்துக்கிறேன். நல்ல புளிப்பு மாங்காவாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நான் இப்போ அந்த பூ பெரிய பெரிய பூவாக இருக்கிறனால பெரிய கண்ணில் நான் சீவுறேன். வேறு ஆப்ஷனாக இருந்ததுன்னா சின்ன கண்ணில் சீவிக்கலாம். இதை நல்லா துருவிக்கலாம் நம்ம. ஏன்னா நம்ம எல்லாம் பெசர போகிறோம். அப்போ பெசரும்போது பைண்ட் ஆகணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பெரிய கண்ணில் நான் சுத்தமாக ஈஸியாக இருக்குன்றதுக்காக நான் துருவிக்கிறேன். இல்லாட்டினா மிக்சிலையும் பெரிய பெரிய பீஸாக நாம் கட் பண்ணி போட்டு அரைச்சிக்கலாம். அது உங்களுக்கு எது ஈஸின்னு தோணுதோ அதை மாதிரி நம்ம செய்துக்கலாம், நம்ம சௌகரியம்தான். இப்போ மாங்காய் சேர்த்து நம்ம செய்ய போகிறோம் இந்த வ என்ன முருங்கைப்பூவை. இப்போ சுத்தமாக எல்லாத்தையும் இந்த அளவு நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த பூ பிழிஞ்சு விட்டால் எவ்வளவு இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த மாங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். புளிப்பு உரப்பு சுவை சேகரும் அப்படிங்கிறதுக்காக. இதுக்கு நான் ஒரு மூணு பச்சை மிளகாய், நல்லா காரமான நீட்டாக பச்சை மிளகாவும் உப்பு இதுக்கு எப்பயும் நல்லா அளவான உப்பு சேர்க்கணும். அப்போ தான் வீணாக போகாமல் கெடாமல் இருக்கிறதுக்கு உப்பு இருக்கணும். இப்போ ஒரு பிளாஸ்டிக்கு கண்டெய்னரோ ஜாடியோ பீங்கான் ஜாடி எது வேணால் எடுத்துக்கோங்க. ஈரம் இல்லாமல் சுத்தமாக தொடச்சி ஆற வச்சிருங்க. அதில் நம்ம இந்த மாங்காய் துருவிய மாங்காவோ நீங்கள் அரைச்சி வச்ச மாங்காவோ நீங்கள் இந்த பச்சை மிளகா உப்பு அரைச்சது சேர்த்துக்கோங்க. நீங்கள் அரைச்சிங்கன்னா ப பச்சை மிளகா சேர்த்து கூட நீங்கள் மாங்காவோட அரைச்சி நம்ம இது மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இதெல்லாம் மிக்ஸ் ஆகணும். அதனால் எல்லாம் நல்லா கலந்து விடுங்க. எல்லாம் அந்த மாங்காய் பச்சை மிளகா உப்பு எல்லாம் கலகர கலர ஈரம் விடும். அந்த மாங்காயில் ஈரத்தன்மை இருக்குல்லையா, அந்த உப்பு படும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஈரம் விழும், அப்படியே தளரும். அதனால் அப்படியே வச்சுருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பூ வந்து நல்லா ஆறணுன்றதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணுறோம். அதுக்குள்ளே இதை நம்ம பெசரி ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த பாருங்கள், ஒரு அரை மணி நேரத்துலையே இவ்வளோ தண்ணி விட்டுருக்கு, தெரியும்னு நினைக்கிறேன். ஈரம்பாயி தண்ணி விட்டுருக்கு. இப்போ இந்த பூ ஈரம் இல்லாத பூவை எடுத்து நல்லா பெசருங்க. கையால் நல்லா ஃபஸ்ட்டு நல்லா பெசரிங்க. இது வந்து ஒரு மெத்தடு. இப்போ இதை வந்து டெய்லி நம்ம கம இதை நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக, கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஊறணும். நல்லா ஊறுனா தான் இது நல்லா இருக்கும். இதோடைய ரிசல்ட் நல்லா கிடைக்கும். இந்த முருங்கைப்பூ நம்ம உடம்புக்கு நல்லது. பொரியல் செஞ்சால் நம்ம சீசனில் என்றைக்கு ஒரு தடவை பொரியல் செய்யலாம், சட்னி பண்ணலாம், கூட்டு, இது மாதிரி சாம்பார், என்ன நிறையா வகைகள் செய்யலாம். இப்போ நம்ம இதை நல்லா ஒரு தடவை தான் கையால் பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கை போடவே வேண்டாம், ஈரம் படக்கூடாதுன்றதுனால ஸ்பூனாலேயே நம்ம அப்பப்போ நேரம் கிடைக்கும், ஒரு மணி நேரத்தை ஒரு தடவையோ ரெண்டு மணி நேரம் அப்பப்போ நீங்கள் பெசரி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். நமக்கு ஒரு நைட்டு ஒரு டே ஃபுல்லாகவே நல்லா நல்லா அப்போ இதை மாதிரி நல்லா நல்லா இழுத்து கலர் மாறி இருக்குது பாருங்கள், ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ காலையில் நான் முதல் நாள் ஒரு பதினோரு மணிக்கு கிளறி வச்சது மறுநாள் காலையில் இப்போ ஏழு மணிக்கு இதை நான் கலந்து விட்டுட்டு இதை நம்ம காய வைக்கணும். நல்லா ஒரு அகலமான தட்டில் காய வச்சுட்டு பாருங்கள். இப்போ பூவும் அடையாளமே தெரியல, மாங்காய் மாங்காய சேர்ந்து பெசரிடுச்சு. மாங்காவும் பூவும் இப்போ தனித்தனியாக இல்லை, சேர்ந்து பெசரிடுச்சு. ஸோ இப்போ நம்ம அந்த புளிப்பு தன்மை எல்லாம் அதில் இழுத்துரும், காரம் உப்பு எல்லாமே இழுத்துரும். இப்போ இந்த முருங்கைப்பூ நம்ம உடம்புக்கு நல்லது. எப்போயாவது சட்னி செய்வோம், கூட்டு செய்வோம் இல்லையா, இது மாதிரி நிறைய கிடைக்கும் போது செய்து வச்சுக்கிட்டா நமக்கு மழை காலத்துலேயோ இதை மாதிரி நம்ம செய் வத்தல் மாதிரி வர பொரித்து சாப்பிட நமக்கு உபயோகமாக இருக்கும். இப்படி தட்டுனா நான் ஃபஸ்ட்டு ஒரு ஷீட் ஃபஸ்ட்டு டே மட்டும் நான் ஷீட் போட்டு தான் காய வச்சுருக்கேன். அப்போ அது மாதிரி இது மாதிரி இப்போ அப்போ அங்கங்கே தூவுன மாதிரி தூவி விடுங்க. ஒட்டிகிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். அப்புறம் போக போக நமக்கு விலகி வந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு டே இது காய வைக்க போகிறோம் இது அப்படியே. இப்போ இது மெத்தட் ஒன். இப்போ இதே மெத்தடுக்கு நீங்கள் நான் மாங்காய் இல்லை அப்படின்னா நல்லா கட்டியாக தயிர், புளிச்ச தயிரை நல்லா சிலுப்பி அதில் உப்பு, மஞ்சள் தூள், பெருங்காயம், அதெல்லாம் ஆப்ஷன், மஞ்சள் தூள் பெருங்காயம் ஆப்ஷன், மிளகாய் தூள் இல்லை மிளகாய் அரைச்ச விழுது சேர்த்துட்டு அதில் இந்த பூவை ஆரம்பி நல்லா பெசரி வைக்கலாம் கெட்டி தயிரில். இது இரண்டாவது நாள். ஃபஸ்ட்டு டே சாயந்தரம் எப்படி இருக்குது பாருங்கள். ஓரளவுக்கு இப்போ நான் சாயந்தரமே என்ன பண்ணேன், ஷீட்டில் எடுத்து நான் எடுத்து தட்டில் நான் போட்டாச்சு. திருப்பி அதை பெசரி பெசரி உதுத்து உதுத்து விட்டுட்டு இது மறுநாள் காலையில் சாயந்தரம் எப்படி இருக்குது பாருங்கள்.
இப்போ நம்ம கட்டி தயிரும் இதே மாதிரி பெசரி நாம் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு இதை மாதிரி உதுத்து உதுத்து காய வச்சு மொறு மொறுன்னு எடுத்து வச்சுக்கலாம். மூன்று மூன்று நாள் காய வச்சுருக்கேன் இது மொறு மொறுன்னு. மூணாவது நாள் இது பறந்துடும் காற்றுல, அதனால் இது மாதிரி கண்ணு கண்ணு சலடை வச்சு நான் காய வச்சேன். இதுக்கு இதே மெத்தடு இப்போ நான் ரெண்டு மெத்தட் சொல்லியிருக்கேன். மாங்காவை அரைச்சி போடலாம், துருவி போடலாம், மூன்றாவது வகையாக தயிரில் பெசரி வைக்கலாம். சரி, இது வந்து வா இந்த முருங்கைப்பூ மட்டும் கிடையாது. இதே மாதிரி உங்களுக்கு வேப்பம்பூ கிடைச்சாலும் இதே முறையில் நீங்கள் செய்து பார்க்கலாம். அதே மாதிரி நான் கொள்ளு வடகம், உளுந்து வடகம்லாம் கொடுத்துருக்கேன். அதில் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் உள்ளித்தாள் வச்சு நான் வடகம் செய்திருக்கேன். அதே மாதிரியும் இந்த முருங்கைப்பூ வே வேப்பம்பூ செய்யலாம். இந்த வேப்பம்பூ பாருங்கள், கடாயில் நல்லா எண்ணெய் விட்டு கொஞ்சமாக இதை போட்டு நம்ம பொறுமையாக மொறு மொறுன்னு வர வரைக்குமே நல்லா வறுத்துட்டோம்னா நமக்கு நல்லா புளிப்பு சுவையோட இந்த முருங்கைப்பூ மொறு மொறுன்னு நமக்கு ரச சாதத்துக்கோ கூழுக்கோ கஞ்சிக்கோ சாம்பார் சாதத்துக்கோ எதுக்குமே தொட்டுக்கலாம். அந்த மழை காலத்தில் இந்த மாதிரி இது எறும்பு சேமிக்கிற மாதிரி இதை மாதிரி வடகங்கள் சேமித்து வச்சோம்னா மழை காலத்தில் நம்ம சட்டுன்னு வாங்க முடியாது, இல்லை ஒரு எக்கனாமிக்கல் க இதுவாகவும் இருக்கும். அப்போ நம்ம வந்து இதை மாதிரி வத்தல் வடகங்கள் நம்ம பயன்படுத்திக்கலாம். செய்து பாருங்கள். பாருங்கள், மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் இதே மாதிரி நான் சொல்லும்போது இந்த வாழைப்பூவில் இருக்கு இல்லையா, அந்த மேலுடைய தழைகள்லாம் எடுத்துட்டு உள்ளார பாதிக்கு மேலே கால் பகுதி இதே மாதிரி நீங்கள் பூ இதே மாதிரி நம்ம செய் பொடுசாக நறுக்கி இதே மாதிரி செய்யலாம். இது மாதிரி நிறைய வகைகள் செய்யலாம். செய்து பாருங்கள். நன்றி.